NEWS 23 Tamil செய்திகள். கிறிஸ்தவ இயேசு பிறப்பின் நற்செய்தி ஊர்வலம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கொண்ட சமுத்திரம் அம்பேத்கர் சிலை அருகில் இருந்து இந்த ஊர்வலத்தை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின்நற்செய்தி ஊர்வலத்தை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இதில் போதகர்கள் கிலரன்ஸ்ரா தமிழ்மாறன் லூர்து சேவியர் ஜான்சன் பிரேம்குமார் சாமுவேல் பால்சண்முகம் மணி மைக்கேல் இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக இந்திய குடியரசு கட்சி மண்டல செயலாளர் இராசி தலித்குமார் மாவட்ட துணைத் தலைவர் மது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவேக் மற்றும் குருவிகணேசன் தேமுதிக கட்சியின் குணசேகரன் டாக்டர் உத்தமன் மற்றும் ஏராளமானோர் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகளில் சென்று கடைசியில் காட்பாடி ரோட்டில் உள்ள ஆர்சிசபை வளாகத்தை சென்றடைந்தது. இதற்கான ஏற்பாட்டை காஸ் காமராஜ் டேவிட் பால் மோகன் சகரியா ராஜ்குமார் ஜான்சன் கென்னத் நித்தியானந்தம் சிறப்பான இந்த ஊர்வலத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி வணக்கம்.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம்.